வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுங்க. நேற்று பிஎம் சொல்லியிருந்தாரு, இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் பொதுமக்களுடைய பணம் மிச்சமாகுது, பொதுமக்கள் சேவிங்ஸ்ல அது போக போகுது, இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் ஓவராலா இந்தியாவில் இந்த ரீஃபார்ம் காரணமாக அப்படின்னு பிஎம் சொல்லியிருந்தாரு. உடனே மல்லிகார்ஜுனா கார்கே, லாஸ்ட் எட்டு வருஷத்துல ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வசூல் பண்ணிட்டீங்க, இப்போ இரண்டரை லட்சம் கோடி ரூபாயை வந்து மிச்சம் பண்ண போறாங்க மக்கள் அப்படின்னு எதுக்காக பாலிடிக்ஸ் பண்றீங்க அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே ஒரு பக்கெட்டு. இன்னொரு பக்கெட்டு கம்யூனிஸ்ட் யாரு, மதுரை எம்பி இருக்காருல சு வெங்கடேசன், அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நவராத்திரியை முன்னிட்டு ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க, ஆனா லாஸ்ட் எட்டு வருஷம் ஜிஎஸ்டி கொடுமையினால பொதுமக்களை தூங்க விடாம சிவராத்திரி ஆக்குனீங்களே, அதுக்கு என்ன பதில் அப்படின்னு சு வெங்கடேசன் பேசியிருக்காரு. அவர் ஒரு எழுத்தாளர் எழுத்தாளர்ல நவராத்திரி சிவராத்திரி எதுகை மோனை அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஆக்சுவலா இந்த ஜிஎஸ்டி எட்டு வருஷம் வசூல் பண்ணாங்கல்ல, அதுல மாநில நிதியமைச்சர்களுடைய பங்கு இல்லையா? இப்ப ஜிஎஸ்டி ரீஃபார்மை கொண்டு வந்திருக்காரு மோடி, ஆனா எல்லா மாநில நிதியமைச்சர்களும் என்ன சொல்றீங்க, எதுக்காக இதை கொண்டு வந்தீங்க, இதனால மாநிலங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்னு தானே சொன்னீங்க. தங்கம் தென்னரசு அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு கேரளால கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் அவங்க இந்த ரிஃபார்முக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பழையபடியே இருக்கட்டும், அந்த மேல் வரியை வந்து நீக்கக்கூடாது. இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் முன்னாடி இருந்துச்சு tax slab, highest tax slab ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ், அதை நீக்கிட்டு எயிட்டீன் பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. எதுக்காக குறைச்சிங்க, பழையபடி டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்கட்டும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் பேசியிருக்காங்க. பெட்ரோலியம் ப்ராடக்ட்டை ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் சோ கால்டு எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர்கள் வர விட மாட்டாங்க, இதனால எங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும்ல அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் எட்டு வருஷமாக விதிக்கப்பட்ட டாக்ஸேஷன்ல ஜிஎஸ்டி டாக்ஸேஷன்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பாதிக்கு பாதி பங்கு இருக்கு அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், சில நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா பழைய ஜிஎஸ்டியை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இருபத்தெட்டு பர்சன்டேஜா இருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜா குறைச்சிட்டாங்க. இன்னும் சில நிறுவனங்கள் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அந்த நிறுவனத்தின் மீது புகார் கொடுக்கலாம். ஒன் நைன் ஒன் ஃபைவ் அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பரை கொடுத்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். பத்தொன்பது பதினஞ்சு அப்படிங்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு நிறுவனம் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோவை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம பழைய டாக்ஸேஷன்லயே ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் பிரகாஷ் ராஜ் இருக்கார்ல, எதுக்கு எடுத்தாலும் மோடி தான் காரணம் அப்படின்னு மோடி மேலேயே பழியை தூக்கி போட்டு மோடியே கிரிட்டிசைஸ் பண்ணுவாரு. அண்டார்டிகால பனிப்பாறை உருகிறதுக்கும் ஓசோன் லேயர்ல ஓட்ட விழுகிறதுக்கும் மோடி தான் முத காரணம் அப்படின்னு பேசக்கூடியவர் பிரகாஷ் ராஜ். கர்நாடகால ஏதோ ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. ஒருத்தர் எழுந்து கடுமையான கண்டனத்தை பிரகாஷ் ராஜுக்கு முன் வச்சிருக்காரு. செலக்டிவா ஏன் கருத்து பேசுறீங்க, நான் நடுநிலையாளர், நியூட்ரல் பர்சன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, ஆனா செலக்டிவா தான் உங்களுடைய அப்ரோச் இருக்கு. சனாதன தர்மத்தை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு முதல்வருடைய மகன் பேசுறாரு, ஆனா அதை கண்டிக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் கண்டிச்சு ஒரு அறிக்கை கூட நீங்க வெளியிடல. மாறாக அந்த முதல்வர் மகனுடைய கட்சி நிகழ்ச்சியிலேயே போய் கலந்துக்கிறீங்க? இப்படி ஒருத்தர் டக்குன்னு கூட்டத்தில் எழுந்து பிரகாஷ்ராஜ் கிட்ட கேட்டுவிட்டாரு. பிரகாஷ்ராஜ் உடனே சமாளிச்சிருக்காரு. அந்த நெறியாளரும் ஏன் ஆமா ஏன் சனாதன தர்மத்தை அழிக்கணும் ஒழிக்கணும்னு பேசுனதுக்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னு அந்த நெறியாளரும் திரும்பிட்டாரு பிரகாஷ்ராஜுக்கு எதிராக. உடனே பிரகாஷ்ராஜ் எல்லாத்துக்கும் என்னால கருத்து சொல்ல முடியுமா, எது எது தேவையோ எது எது முக்கியமான விஷயங்களோ நான் வந்து கருத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அப்ப எல்லாத்துக்கும் மோடியை வந்து விமர்சனம் பண்றீங்க, அது மாதிரிதான் எல்லா விஷயங்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கணும் அப்படின்னு அந்த நெறியாளர் சொல்ல பிரகாஷ்ராஜுடைய ஃபேஸ்ல ஈ ஆடல. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திண்டுக்கல்ல பாஜகவுடைய பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல அண்ணாமலை கலந்துக்கல. கேரளாவில் ஐயப்ப பக்தர்கள் மாநாடு, சபரிமலையை பாதுகாக்க கோரி ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை ஏற்பாடு பண்றாங்க. கேரள பிஜேபி அண்ணாமலையை இன்வைட் பண்றாங்க. அந்த அழைப்பை ஏற்று அண்ணாமலை கேரளா போனாரு. ஏன் தமிழக பாஜக நிகழ்ச்சிகளை அண்ணாமலை தொடர்ந்து புறக்கணிக்கிறாரு, ஏன் சரியா கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. சமீபத்தில் சிந்தனை களம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக நிர்வாகிகள் எல்லாமே ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. பி எல் சந்தோஷும் வந்தாரு. ஆனா அண்ணாமலை கலந்துக்கல. பிறகு பி எல் சந்தோஷ் அண்ணாமலை அவர்களுடைய வீட்டுக்கே போய் அவரை கையோட பிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி டெல்லியில ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. பத்து பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒன்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. அண்ணாமலை மட்டும் கலந்துக்கல. ஏன் கலந்துக்கல அப்படின்னு கேட்கும்போது, திருமண நிகழ்ச்சிகள் நிறைய திருமண நிகழ்ச்சிகள் இருக்கு, தொண்டர்கள் முன்னாடி தலைவனா இருந்தேன், என்னால அவங்க வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் போய் கலந்துக்க முடியல, ஆனா இப்ப சாதாரண தொண்டனா இருக்கேன், என்கிட்ட கேட்டு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாங்க, அந்த திருமண நாள்லாம் முகூர்த்தம்லாம் என்கிட்ட கேட்டு என்னுடைய ஃப்ரீ டைம் கேட்டு குறிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் போகாம இருக்க முடியும்? எப்படி அங்கே மீட்டிங் இங்கே மீட்டிங்னு நான் காரணம் சொல்ல முடியுமா? அதனாலதான் அமித்ஷா கிட்ட நான் விளக்கம் கொடுத்துட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அப்போ தொடர்ந்து தமிழக பாஜகவுடைய முக்கியமான மீட்டிங்கெல்லாம் அண்ணாமலை தவிர்க்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது தமிழக பாஜக தலைவர் உட்பட தமிழக பாஜக நிர்வாகிகள் மீது அண்ணாமலை அதிருப்தியில இருக்காரோ அப்படிங்கிற டவுட் உருவாகுதுங்க. சில பேர் அண்ணாமலை பிஜேபியை விட்டே விலக போறாரு, தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு கிளப்பி விட்டுக்கு இருக்காங்க. அப்புறம் எதுக்காக கேரள பிஜேபி அழைப்பை ஏற்று கேரளா போனாரு? பிஜேபி மேலெல்லாம் அண்ணாமலைக்கு கோபம் கிடையாது. தமிழக பாஜகவுடைய சில நிர்வாகிகள் மீது அண்ணாமலை கோபம் இருக்கலாம். ஏன்னா அதிமுகவோடு கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெல்லியில இல்லாதது பொல்லாததை சொல்லி கூட்டணியை அமைய வச்சுட்டாங்க சில திராவிட பாஜக தலைவர்கள். அவங்களுக்கு தங்களுடைய சீட்டு சேஃப் ஆகணும், அதிமுகவோடு கூட்டணிக்கு போனா எம்எல்ஏ ஆயிரலாம் எம்பி ஆயிரலாம் அப்படிங்கிற அந்த குறுகிய சிந்தனையோடு சில திராவிட பாஜக தலைவர்கள் தமிழக பாஜக இருக்காங்க. அவங்க மேல அண்ணாமலை டெஃபினட்டா அதிருப்தியில இருப்பாரு. இடையில மத்திய அமைச்சருடைய தலையீடு, தமிழக பாஜக நிர்வாகிகளை கூப்பிட்டு கூட்டம் போட்டு அண்ணாமலையை திட்டிருக்காங்க நிதி அமைச்சர். ஸோ இந்த வருத்தம்லாம் அண்ணாமலைக்கு கண்டிப்பா இருக்கும். அதன் காரணமாக தான் சமீபத்திய மீட்டிங் எல்லாத்தையும் அண்ணாமலை தவிர்க்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். டிடிவி தினகரன், ஓபிஎஸ் கூட்டணியை விட்டு வெளியேறினது அவங்களா வெளியேறிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, அவங்க வெளியேற்றப்பட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
நயினார் அவர்கள் ப்ராப்பராக ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணியிருந்தா அவங்க எதுக்காக கூட்டணியை விட்டு வெளியேற போகிறாங்க? ஸோ இந்த சின்ன சின்ன டிசப்பாயின்மெண்ட் டெஃபினட்டாக அண்ணாமலைக்கு இருக்கும். அதனால தான் தமிழக பாஜக சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளையும் அண்ணாமலை புறக்கணிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். பிஜேபியை விட்டு அண்ணாமலை கண்டிப்பாக வெளியேற மாட்டார். ஏன்னா மோடி அவர்களுடைய மிகப்பெரிய சீடனாக அண்ணாமலை இருக்காரு. அதாவது கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன் வந்து அப்படியே சரண்டர் ஆவார் பார்த்தீங்களா, முழுவதுமாக கிருஷ்ணர்கிட்ட வந்து சரணடைவார்ல, அது மாதிரி தான் மோடி அண்ணாமலையும் நான் பார்க்குறேன். ஏன்னா மோடியுடைய பிறந்த நாளில் அண்ணாமலை பேசினதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. அதனால டெஃபினட்டா பிஜேபியை விட்டு அண்ணாமலை வெளியேறுவதற்கான எண்ணம் இருக்காது. இப்போ நிலைமை சரியில்லை, கொஞ்சம் நம்ம அமைதியா இருக்கலாம், தொண்டனோடு தொண்டனாக இருக்கலாம். கிரவுண்ட்ல அண்ணாமலை மீதான நம்பிக்கை, அண்ணாமலைக்கு மக்களுடைய சப்போர்ட்லாம் இன்னும் அப்படியே இருக்கு. அதனால கொஞ்சம் காலம் போகட்டும், களம் மாறும். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு டெஃபினட்டா ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். மறுபடியும் நம்மளால வந்து கட்சியை கொண்டு வர முடியும். திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக பிஜேபியை பீக்கில் கொண்டு வந்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு அண்ணாமலை டெஃபினட்டாக நம்புவாருன்னு நான் நினைக்கிறேன். அதை நோக்கி தான் அண்ணாமலையுடைய அரசியல் பயணம் இருக்கும். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.